அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். சமாதானம் என்ற வார்த்தைக்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. சமாதானம் அதாவது இளைப்பாறுதல், உறுதி மற்றும் கவலையற்ற நிலை. சமாதானம் அதாவது போராட்டம், யுத்தம், சண்டை அல்லது விரோதங்களை ஒழித்துவிட்டு சமரசம் செய்வதாகும். சமாதானம் அதாவது யார் மேல் உள்ள கோபம் மற்றும் விரோதத்தை தூரமாக்கும்படிக்கு செய்யப்பட்ட வெற்றியுள்ள மத்தியஸ்தம். ஆண்டவர் மூலமாக உருவாக்கப்பட்ட மனிதன் தொடக்கம் முதலே பாவத்திற்கு இணங்குகிறவனாய் இருக்கிறான். மனிதன் தன்னுடைய பாவத்தின் காரணம் ஆண்டவருடைய கோபத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டான். ஆண்டவர் பாவத்தை அவ்வளவாய் வெறுக்கிறார். இது நிமித்தம் அவர் பாவம் பெருகும் முன்னே இந்த உலகத்தை ஒருமுறை ஜலப்பிரளயத்தினாலே அழித்தார். சோதோம் மற்றும் கொமோரா நகரத்தை அக்கினியினாலே அழித்தார். இன்றும் மனிதன் பாவத்தின் உச்சத்தை எட்டிவிட்டான். மேலும் ஆண்டவருடைய பயங்கரமான கோபத்தை சம்பாதித்து விட்டான். இது நிமித்தமாகவே மனிதன் இன்று துக்கம், கஷ்டம் மற்றும் சமாதானமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மேலும் அவனுக்கு நிம்மதியே கிடைக்கிறதில்லை. பாவத்தின் மிகுதியின் காரணம் மனிதன் ஆண்டவருக்கு விரோதியாயிருக்கிறான். மேலும் அவருடைய கோபத்திற்கு முன்பாக அவனால் நிற்கக்கூட முடியாது. ஆண்டவர் தமக்கு எதிரியான சாத்தான் மற்றும் அவனை பின்பற்றுகிறவர்களை நரகத்தில் தள்ளி அவர்களை ஒரு நாள் அழிப்பார். இந்த நிலையிலிருந்து மனுக்குலத்தை ஆண்டவருடைய கோபத்திலிருந்து காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். ஆண்டவருடைய கோபத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கும் மனுக்குலத்திற்கும் இடையிலான மத்தியஸ்தம் செய்தார். மேலும் ஆண்டவருடைய கோபத்தை நிவர்த்தி செய்து ஒப்பந்தம் செய்தார். இது நிமித்தமாக ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததென்று. அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். இது நிமித்தமாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு ஆண்டவரோடு கூட சமாதானம் உண்டாயிற்று. யார் ஆண்டவரோடு கூட நாம் ஒன்று சேரும்படிக்கு நம்முடைய தண்டனையை அவர் தாமே சகித்து கொண்டார். பிரியமானவர்களே, நீங்களும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக அவர் கொடுக்கும் சமாதானத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.